கவியரசு kannadasan தன் மனைவிக்காக எழுதிய கவிதையை பார்ப்போம் நாம் இப்பதிவில். என் வீடு என் மனைவி என் மக்கள் என்றெல்லாம் என் பேனா ஓர் நாளும் எழுதியதே இல்லை. என் வீடு என் மனைவி என் மக்கள் என்றெல்லாம் என் பேனா ஓர் நாளும் எழுதியதே இல்லை. ஆனாலும் என்னை அன்று ஆள வந்த சீமாட்டி தன்னை புகழ்ந்துரைக்க தருணம் இது வந்ததின்று. பொன்னழகி என் மனைவி பூமியிலும் பொறையுடையாள் பொன்னம்மா என்றழைப்பேன் பொங்கி வரும் அன்பாலே. அன்னை எனை நாளும் ஆதரிக்கும் நலமுடையாள் பொன்னழகு இலையெனினும் பொங்கி வரும் குணத்தழகு. தாழையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து வாழை இலை போல எந்தன் வாசலுக்கு வந்த மயில் மானமே ஆடைகளாய் மரியாதை அணிமணியாய் நாணமாம் காலெடுத்து நடந்து வந்த வண்ணமலர். செவிகள் பழுதானாலும் சேவை சிறப்பால் என் கவிகள் பழுதாகாமல் காத்து வந்த ராஜாத்தி. காதோறும் பொய் பேசி கண்ணெதிரே தீங்கிழைத்து சேதாரமாகி மனம் சிதைந்துவிடச் செய்யாமல் ஆதாரமாக நிற்கும் அன்பு பெரும் பரிசு. பெண்ணென்றால் என்னவென்று பெரிதும் அறிந்த பின்பே பொன்னம்மா என்னவென்று புத்தியில் நான் கண்டு கொண்டேன். பெண் என்றால் என்னவென்று பெரிதும் அறிந்த பின்பே பொன்னம்மா என்னவென்று புத்தியில் நான் கண்டு கொண்டேன். பட்டக்கடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, கெட்ட கதை கொஞ்சமல்ல, கீழ்நிலையும் கொஞ்சமல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற சரித்திரம் கொஞ்சமல்ல, அத்தனையும் தாங்கி இன்று வாழுகின்றேன். தத்தையவள் என் மனைவி தாலிக்கு வாழுகின்றேன். குடிக்க துணிந்ததற்கோ குத்துகின்ற ஊசிகட்கோ கண்ணான என் மனைவி காரணமாய் நின்றதில்லை. அத்தை மகளல்ல அந்நியந்தான் என்றாலும் சத்தியத்தில் வந்துதைத்த சமத்து குலமகள்தான். பொன்னம்மாள் சமையலென்றால் பூமியெல்லாம் வாசம் வரும். தக்காளி பச்சடியும் சாம்பார் காய்கறியும் கொத்தமல்லி சட்டினியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்த மகள். சீர்வரிசை ஒன்றுமில்லை, சீதனங்கள் ஏதுமில்லை, பேர்வரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தால் இன்னும் பல்லாண்டு இறைவன் கொடுப்பதற்கே என் மொழியால் அவள் புகழை ஏற்றமுற பாடுகின்றேன். பொன்னம்மாள் வாழ்க, தந்த புத்திரரும் நனி வாழ்க, கண்ணபிரான் பேரருளே காலமெல்லாம் எமைக்காக்க, கண்ணபிரான் பேரருளே காலமெல்லாம் எமைக்காக்க என்று கவிதையை முடிக்கிறார் கவியரசு kannadasan. நாளை கண்ணதாசனின் வேறு ஒரு பதிவை நாம் பார்க்கலாம்.